Hi, this is Mass Miruthula. இன்னைக்கு நம்ம மதுரையில இருக்க கூடல் அழகர் பெருமாள் கோயிலை தான் பார்க்க போறோம். இந்த கோவில் 108 திவ்ய தேசங்கள்ல ஒண்ணு. இந்த கோயிலை பத்தி பரிபாடல், திவ்ய பிரபந்தம் இது மாதிரி நிறைய பழைய நூல்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கோவில் மதுரையில இருக்க பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. இந்த கோவில் ஒரு வைணவ திருத்தலம். அதுல தென்கலை பிரிவை சார்ந்தது. இந்த கோயிலோட கோபுரம் 5 ஃப்ளோர்ஸா இருக்கு. அந்த கோபுரத்தோட டாப்ல 5 கலசங்கள் இருக்கு. இந்த கோயில் கருவறையில இருக்க கடவுளோட பேரு கூடல் அழகர் பெருமாள். இந்த கோயில் இறைவியோட பேரு மதுரவல்லி தாயார். இந்த கோவிலுக்கு உற்சவர் இருப்பார் இல்லையா, அவரோட பேரு வியூக சுந்தரராஜ பெருமாள். இந்த கோவில முதல்ல பாண்டியர்கள் கட்டினதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசர்கள், மதுரை நாயக்கர்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணாங்க. கூடல் அழகர் பெருமாள் என்ற பேருக்கு ஏத்த மாதிரி இந்த கோவில் ரொம்ப அழகா இருக்கு. இந்த கோயிலோட மெயின் பிரகாரம் 2 ஃப்ளோர்ஸா இருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்க கருவறையில அமர்ந்த கோலத்துல கூடல் அழகர் பெருமாள் காட்சி தராரு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நின்ற கோலத்துல சூரிய நாராயண பெருமாள் காட்சி தராரு. செகண்ட் ஃப்ளோர்ல பள்ளி கொண்ட நிலையில பார்க்கடநாதர் காட்சி தராரு. இந்த கோவிலோட முக்கியமான ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம எல்லா கோயிலுமே கீழே இருந்துதான் கோபுரத்து மேல இருக்க சிற்பங்களை பார்த்திருப்போம். இந்த கோயில்ல கருவறைக்கு மேல இருக்க விமான கோபுரத்து மேலே நம்ம ஏறி பார்க்கலாம். அந்த கோபுரத்துலதான் சூரிய நாராயண பெருமாளும் பார்க்கடநாதரும் இருக்காங்க. அந்த கோபுரத்துல ஏறி கோபுரத்துல இருக்க ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள், பூதகணங்கள் இந்த எல்லா சிற்பங்களையும் பக்கத்துல இருந்தே பார்த்து ரசிக்கலாம்.
அது மட்டும் இல்லாம அந்த கோபுரத்துல இருந்து பார்க்கும்போது மதுரை நகரோட அழகும் அந்த கோவிலோட அழகும் ரம்மியமா இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்படி தஞ்சாவூர் கோபுரத்தோட நிழல் தரையில விழாதோ அது மாதிரி இந்த கோயிலோட விமான கோபுரத்தோட நிழல் தரையில விழாது. அந்த கோயில் பிரகாரத்தை ஒட்டி இருக்க மண்டபம் ரொம்ப அழகா இருக்கு. அந்த மண்டபத்தோட பில்லர்ஸ்ல செதுக்கப்பட்ட யாழிகள் மற்ற உருவங்கள் ரொம்ப அழகா இருக்கு. கோயிலோட இறைவி மதுரவல்லி தாயார் சன்னதி கோயிலுக்கு லெப்ட் ஹேண்ட் சைட்ல இருக்கு. இந்த கோயிலுக்கு ரைட் சைட்ல ஆண்டாள் தாயாருக்கு தனி சன்னதி இருக்கு. இந்த கோயில தான் ஸ்ரீவில்லிபுத்தூரை சார்ந்த பெரியாழ்வார் பல்லாண்டு பல்லாண்டு என்று தொடங்கும் பாடல் எழுதுனதா சொல்றாங்க. மதுரை மன்னர் கிஃப்டா கொடுத்த தங்கத்தை வச்சுதான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்க கோயில் கோபுரத்தை கட்டினதா சொல்றாங்க. இப்ப அந்த கோபுரத்தை தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் சின்னமா வச்சிருக்கு. எல்லா கோவில் மாதிரி இந்த கோவிலும் 2 டைம்ஸ் கலைஞர் கருணாநிதியோட ஆட்சியில தான் ரெனோவேட் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் லேட்டஸ்டா 2024ல நம்ம முதல்வர் ஸ்டாலினோட ஆட்சியில தான் ரெனோவேட் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு திராவிட ஆர்கிடெக்ட் முறையில கட்டப்பட்ட கோவில். கோவில்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா அந்த கோபுரத்து மேல ஏறி சிற்பங்களை பாக்குறது தான். மதுரைக்கு வந்தீங்கன்னா இந்த கோபுரத்துக்காகவாது இந்த கோயிலை வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பாய்.